நமஸ்காரம். பொங்கல் பண்டிகைங்கிறது சூரியன் வடக்கு நோக்கி பயணம் தொடங்கும் உத்தராயணம் காலத்தை குறிக்கிறது. அறுவடை திருவிழாவாகவும் இது கொண்டாடப்படுறது. இந்தியாவில் தமிழ்நாடு மற்றும் பிற மாநிலங்களில் எந்தெந்த பெயர்களில் எப்படி கொண்டாடுறாங்க இந்த நாளுன்னு பார்ப்போமா? முதல்ல தமிழ்நாடு. தமிழாண்டின் பத்தாவது மாதமான தை மாத பிறப்பை குறிக்கும் நாளாகும் இது. போகி, தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல் என நான்கு நாட்கள் கொண்டாடப்படுறது. இதை உழவர் திருவிழா என்றும் கூறுவர். வர்ண கோலங்களோடு அறுவடை செய்த அரிசி, பால், வெல்லம் சேர்த்து சூரியனுக்கு பொங்கல் நெய்வேதனம் செய்யப்படும். மாடுகளுக்கு வழிபாடு செய்யப்பட்டு கிராமங்களில் ஜல்லிக்கட்டு என்னும் காளைகள் அடக்கும் போட்டி சிறப்பாக நடைபெறும். அடுத்தது ஆந்திர பிரதேசம். சங்கராந்தி என்ற பெயரில் சூரியனை வழிபட்டு எள் உருண்டை சர்க்கரை பொங்கல் செய்வார்கள். குதிரை மாடு சேவல் போட்டிகள் கிராமங்களில் நடைபெறும். கர்நாடகாவில் சுக்ராந்தி அல்லது மகர சங்கராந்தி என்று கொண்டாடி எள்ளு வெல்லம் கலந்த கலவையை அனைவருக்கும் பகிர்வார்கள். கேரளால அன்னைக்கு தான் சபரிமலையில மகர ஜோதி ஏற்றப்பட்டு சிறப்பாக வழிபாடு செய்யப்படுறது. கோடிக்கணக்கான பக்தர்கள் இந்த நாளில் சபரிமலையில் தரிசனம் செய்வார்கள். வட மாநிலங்களான மகாராஷ்டிரா, குஜராத் போன்ற இடங்களில் உத்தராயண் தினமான மகர சங்கராந்தி அன்று அனைவரும் கூடி பல நிறம் கொண்ட பட்டங்களை பறக்கவிட்டு பெரிய விழாவாக ஆனந்தமாக கொண்டாடுவார்கள். பஞ்சாப், ஹரியானா மாநிலங்களில் லோரி என்று அழைத்து பாங்கரா, அதாவது தீ மூட்டி சுற்றி நடனம் ஆடுவார்கள். உத்தரப்பிரதேசம், பீகார் மாநிலங்களில் சங்கராந்தியாக கங்கா நதிகளில் புனித நீராடி கிச்சடி தானம் செய்வார்கள். ஒடிசால மகர சங்கராந்தியாக சூரியனை வழிபட்டு அரிசி, வெல்லம், தேங்காய் சமர்ப்பிப்பார்கள். மேற்கு வங்காளத்தில் பௌஷ் சங்கராந்தியாக பாயசம் போன்ற இனிப்புகள் செய்து வழிபட்டு கொண்டாடுவார்கள். எல்லா மாநிலங்களிலும் விவசாயம் மற்றும் சூரியனை போற்றி வழிபடும் நாள்தான் இந்த பொங்கல் பண்டிகை. இந்த பொங்கல் திருநாள் அனைவரின் வாழ்விலும் உற்சாகத்தையும் நல்ல திருப்பங்களையும் கொடுக்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி.